ஓம் ஹரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது 2024க்கான குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நவ கிரகங்களிலேயே முதன்மையான இயற்கை சுபர் குரு பகவான். மற்றொரு இயற்கை சுபரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலே சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலே அவர் பயணம் செய்ய உள்ளார். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று கிரகங்களும் குரு பகவானுடைய நண்பர்கள். காலச்சக்கரத்திற்கு தனங்குடும்ப வாக்குஸ்தானமான ரிஷபராசியிலே பயணம் செய்வதாலும் நண்பர்களுடைய சாரத்தை பெற்று பயணம் செய்வதாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான பலன்களை அள்ளி வாரி வழங்கப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் புத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். சிலர் புத்திரர்களுக்கு சுபகாரியங்களை நடத்துவீர்கள். காதுகுத்து, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடத்துவதற்கான சூழல் சிலருக்கு ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இது பொன்னான காலமாகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இரட்டிப்பான வருவாயை பெறுவீர்கள். காதலர்களுக்கு ஒரு பொன்னான காலமாகும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டிருந்த நபர்களுக்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். ஆசிரியர்கள், குருமார்கள் மற்றும் சாது சன்னியாசினுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். குருவனுடைய பார்வை ராசியில் விழுகிறது. குருவனுடைய பார்வை ராசியில் விழுவதால் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும், உற்சாகம் நிறைந்திருக்கும், பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ஐந்தாம் பார்வையாக குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலே விழுகிறது. தந்தையுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும்.
சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவீர்கள். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் தேடி வரும். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு அந்நிய மதத்தினர் உதவிக்கரம் நீட்டுவார்கள். சிலருக்கு முன்பின் தெரியாதவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. குருவினுடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் உண்டு. அவர்களால் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான காலம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ். ராமன். நன்றி, வணக்கம்.